வணக்கம். நம்ம இந்த வீடியோல விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு இந்த டாபிக்ல இருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மணியாச்சியில் வாஞ்சிநாதன் மாவட்ட ஆட்சியர் ஆசை சுட்டுக் கொன்ற போது இங்கிலாந்து மன்னராக இருந்தவர் யார்? ஐந்தாம் ஜார்ஜ். மணியாச்சியில் வாஞ்சிநாதன் மாவட்ட ஆட்சியர் ஆசை சுட்டுக் கொன்ற போது இங்கிலாந்து மன்னராக இருந்தவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஐந்தாம் ஜார்ஜ். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மதராஸ் தொழிலாளர் சங்கம். இந்தியாவின் முதல் ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் மதராஸ் தொழிலாளர் சங்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வரும் கூற்றுகளில் செண்பகராமன் பிள்ளை பற்றிய சரியான கூற்று அல்லது கூற்றுகள் எவை? இவர் திருவாங்கூர் அரசில் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் பாரத மாதா வாலிபர் சங்கம் எனும் அமைப்பை தோற்றி வைத்தார். இவர் இந்திய தேசிய இராணுவத்தை சார்ந்த லட்சுமிபாயை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் திருமணம் செய்து கொண்டார். இவர் ஜெர்மனிய படையில் சேர்ந்து முதல் உலகப் போரில் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்னு ரெண்டு மூணு நாலு சரியானது, நாலுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாஞ்சிநாதனை பற்றி பின்வரும் கூற்றுகளில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. அவர் அப்போதைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்தவர். அவர் புனலூரில் வன பாதுகாப்பாளராக பணியாற்றினார். பாரத மாதா சங்கத்தின் உறுப்பினர். பாண்டிச்சேரியில் சுப்பிரமணிய சிவாவால் துப்பாக்கி சுடும் பயிற்சி பெற்றார். இந்த நாலாவது ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. இவர் வந்து ஆஹ் சுப்பிரமணிய சிவாவால துப்பாக்கி சுடும் பயிற்சி அளிச்சிருக்க மாட்டாங்க. இவருக்கு வந்து வாவேசு ஐயர் தான் பாத்தீங்கன்னா சேரமான் தேவி அப்படிங்கிற குருகுலத்துல மூணு மாசம் துப்பாக்கி சுடுற பயிற்சி கொடுத்திருப்பாரு. சுப்பிரமணிய சிவா கிடையாது, வாவேசு ஐயர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்னு ரெண்டு மற்றும் மூணு சரி, நாலு வந்து தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏன் சுப்பிரமணிய சிவா ரயில் பயணத்தை மேற்கொள்ளவில்லை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தொழுநோயாளி. ஏன் சுப்பிரமணிய சிவா ரயில் பயணத்தை மேற்கொள்ளவில்லை? தொழுநோயாளி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கரூர் பிரிவினை வழக்கு எந்த இயக்கத்தோடு தொடர்புடையது? சுதேசி இயக்கம். கரூர் பிரிவினை வழக்கு எந்த இயக்கத்தோடு தொடர்புடையது? சுதேசி இயக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலில் காசி நகரி பிரச்சாரிணி சபா டேஸில் நிறுவப்பட்டது? மெட்ராஸ். கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலில் காசி நகரி பிரச்சாரிணி சபா டேஸில் நிறுவப்பட்டது? மெட்ராஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், வலியுறுத்தல் சுதேசி இயக்கத்துடன் தமிழகத்தில் தீவிரவாதமும் தலை தூக்கியது. காரணம், சுதேசி இயக்க தலைவர்கள் மக்கள் தலைவர்களாக தலைவர்களாக மாறினர். இவர்களின் பேச்சும் எழுத்தும் மக்களை எழுச்சியுற செய்தது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் சரி மற்றும் ஆர் ஏவிற்கான சரியான விளக்கம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நாமக்கல் கவிஞரின் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது பாடல் முதன் முதலில் ஒலிக்கப்பட்ட நிகழ்வு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி வேதரண்யம் உப்பு சத்தியாகிரகம். நாமக்கல் கவிஞரின் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வருகுது பாடல் முதன் முதலில் ஒலிக்கப்பட்ட நிகழ்வு வேதரண்யம் உப்பு சத்தியாகிரகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் மாவட்டங்களில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த இயக்கத்தில் கலந்து கொண்டனர். சென்னை நகரில் பெண்கள் பொது வேலை நிறுத்தம் செய்தனர். பகிங்ஹாம் மற்றும் கர்நாடகா மில் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். சென்னை துறைமுக பணியாளர்கள் மற்றும் சென்னை மாநகர பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்னு ரெண்டு மூணு மற்றும் நாலு சரி, எல்லாமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஜபாளையத்தில் காதி இயக்கத்திற்கு அடித்தளம் அமைத்தவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer option A I P Rangasamy Raja. ராஜபாளையத்தில் காதி இயக்கத்திற்கு அடித்தளம் அமைத்தவர் இவர் I P Rangasamy Raja. Next question, கீழ் கீழ்காண்பனவற்றுள் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். ராஜாஜி அமைச்சரவையை ஏற்படுத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்திருக்காங்க, ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. வேதரண்ய சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, இது சரி. மறுசீரமைப்பு கல்வி முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுன்னு கொடுத்திருக்காங்க, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. சிஆர் ஃபார்முலா திட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, சரிதான். இதுல சரியான பொருத்தத்தை கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டு மற்றும் நாலு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் மக்கள் நலன் சார்ந்த தமிழரசு கட்சியை தொடங்கியவர் ம பொ சிவஞானம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் மக்கள் நலன் சார்ந்த தமிழரசு கட்சியை தொடங்கியவர். இந்த கொஸ்டினுக்கு answer option A Ma Po Sivagnanam. Next question, Navasakthi என்ற தமிழ் வார பத்திரிகையை வெளியிட்டவர் திருவி கல்யாண சுந்தரம். திருவிக்கதான் பாத்தீங்கன்னா நவசக்தி, தேசபக்தன் இதெல்லாம் தொடங்கியிருப்பாரு. ஆஹ் நவசக்தி என்ற தமிழ் வார பத்திரிகையை தொடங்கியவர் வந்து we Kalyana Sundaram. Next question, தமிழகத்தின் முதல் தனிநபர் சத்தியாகிரகி என்று கருதப்படுபவர் யார்? முனைவர் டி எஸ் எஸ் ராஜன். தமிழகத்தின் முதல் தனிநபர் சத்தியாகிரகி என்று கருதப்படுபவர் யார்? முனைவர் T S S Rajan. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாளில் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றியவர் டேஸ் ஆவார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஆர்யா என்கின்ற பாசியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாளில் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றியவர் டேஸ் ஆவார், ஆர்யா என்கின்ற பாசியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் அறிக்கையில் எது அல்லது எவை சரியானது? பம்பாய் பிரசிடென்சியின் முதல் அரசியல் நிறுவன அமைப்பு பாம்பே அசோசியேஷன், இது சரி. மெட்ராஸ் பிரசிடென்சியின் முதல் அமைப்பு மெட்ராஸ் மகாஜன சபை, இதுவும் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் பிரசிடென்சி அசோசியேஷன் தான் வரும். இது வந்து மெட்ராஸ் மகாஜன சபை அப்படிங்கிறது தப்பு. மேரி கார்பெண்டர் ராஜாராம் மோகன் ராயின் ஆலோசனையின்படி பூனா சர்வஜனிக் சபாவை நிறுவினார், இது தப்பு. ஏன்னா எம்ஜி ரானடே தான் பாத்தீங்கன்னா பூனா சர்வஜனிக் சபாவை நிறுவியிருப்பாரு. கொடுக்கப்பட்ட விருப்பங்களிலிருந்து சரியான விருப்பத்தை தேர்வு செய்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்னு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆளுமையை அடையாளம் காண்க. இவர் தமிழக அரசியல் இயக்கத்தில் பகுத்தறிவு கருத்துக்கள் மற்றும் அறிவியல் பார்வைகளை ஏற்படுத்தியவர். விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் நலனுக்காக பாடுபட்டவர். தொழிலாளர் நலன் அப்படின்னாவே சிங்காரவேலனார் தான் வருவாரு. இந்திய அரசியல் சமதர்ம கருத்துக்களை பரப்பியவர். இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டவர். இந்த question answer option C Singaravelar. Next question, தவறான இணையை தெரிவு செய்க. இந்த சைடு வந்து ஆஹ் போராளிகளும் இந்த சைடு வந்து அவங்களோட ஆஹ் பத்து இயர் அண்டு டேட் கொடுத்துருக்காங்க. இதுல வ உ சிதம்பரம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது கரெக்டு. சுப்பிரமணிய பாரதியார் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினொன்னு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு, ஆனா இங்க எண்பத்தி ஒண்ணுன்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தப்பு. சி ராஜாஜி டிசம்பர் பத்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு, காமராஜர் ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. இதுல தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு answer option B Subramania Bharathiyar December பதினொன்னு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணு அப்படிங்கிறது தான் தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் வருடம் ஜூன் மாதம் பதினொன்னாம் நாள், இது வந்து ஜூன் பதினொன்னுல பதினேழாம் நாள் மாவட்ட ஆசி ஆட்சியர் ஆஸ் தனது துரதிர்ஷ்டமான பயணத்தை திருநெல்வேலியிலிருந்து டேஸுக்கு மேற்கொண்டார் கொடைக்கானல். அப்பதான் பாத்தீங்கன்னா அந்த மணியாச்சி அந்த ஸ்டாப்ல வந்து வாஞ்சிநாதன் வந்து இவரை சுட்டு கொன்றிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் வருடம் ஜூன் மாதம் பதினேழாம் நாள் மாவட்ட ஆட்சியர் ஆஸ் தனது துரதிர்ஷ்ட துரதிர்ஷ்டமான பயணத்தை திருநெல்வேலியிலிருந்து டேஸுக்கு மேற்கொண்டார் கொடைக்கானல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மெட்ராஸில் விதவைகள் இல்லத்தை ஏற்படுத்தியவர் வீரசலிங்கம் பந்துலு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மெட்ராஸில் விதவைகள் இல்லத்தை ஏற்படுத்தியவர் வீரசலிங்கம் பந்துலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மிகவும் புகழ்பெற்ற பாடலான கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் தொகுத்து வெளியிட்டவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ வே ராமலிங்கம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியால் சட்ட மறுப்பு இயக்கத்தினை நடத்த செயற்குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer option B S Sathyamurthy. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியால் சட்ட மறுப்பு இயக்கத்தினை நடத்த செயற்குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? எஸ் சத்யமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட வாக்கியங்களில் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் பற்றிய சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடுக்கவும். இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது அரசியல் சார்ந்த அமைப்பு. இது இந்தியாவிலும் வராது, தமிழகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது அரசியல் சார்ந்த அமைப்பு தான். இது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் செயல்பட தொடங்கியது. இது சரி. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷனின் நிறுவனர் ஜி லட்சுமி நரசு செட்டி. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷனின் தலைவர் அனந்தா சார்லு. அனந்தா சார்லு வந்து தலைவரா இருக்க மாட்டாரு, இவர் வந்து செயலாளர் தான் செயலாளராக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ரெண்டு மற்றும் மூணு மட்டும் சரி, இந்த ஒன்னு நாலும் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. சுவாமி சகஜானந்தா நந்தனார் கல்விக் கழகம், M C Raja oppressed Hindus, Pandit Ayothidasar Tamilan, Veeresalingam விதவை இல்லம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூணு ஒன்னு ரெண்டு நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. சுதந்திர போராட்ட வீரர்கள் பிறந்த இடம் கொடுத்திருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து செண்பகராமன் நாஞ்சில் நாடு, மாடசாமி ஒட்டபிடாரம், வாஞ்சிநாதன் செங்கோட்டை, சுப்பிரமணிய சிவா வத்தலகுண்டு. செண்பகராமன் நாஞ்சில் நாடு, மாடசாமி ஒட்டபிடாரம், வாஞ்சிநாதன் செங்கோட்டை, சுப்பிரமணிய சிவா வத்தலகுண்டு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூணு நாலு ஒன்னு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற தீர்ப்பு எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஹாஸ் கொலை வழக்கு. என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற தீர்ப்பு எது? ஹாஸ் கொலை வழக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கலெக்டர் ஆஸ் வாஞ்சிநாதன் என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜூன் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு. கலெக்டர் ஆஸ் வாஞ்சிநாதன் என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஆண்டு ஜூன் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பதிமூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணில் மெட்ராஸில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரக தலைவர். இந்த கொஸ்டினுக்கு answer option A Andhra Kesari Prakasam. வேதாரண்யத்துல வந்து ராஜாஜி, அதே மெட்ராஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆந்திர கேசரி பிரகாசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணில் மெட்ராஸில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரக தலைவர் வந்து ஆந்திர கேசரி பிரகாசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றை பொருத்தி சரியான விடையை குறியீடுகளிலிருந்து தேர்வு செய்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து Neelakanta Brahmachari Suryodayam, G A Natesan Indian Review, ah Ra Krishnamurthy Ananda Vikatan, T S Chockalingam, Dinamani. இந்த கொஸ்டினுக்கு answer option B B D A C. Next question, நந்திமலையில் யார் தனது அரசியல் வாழ்விற்கு பிறகு ஆசிரமத்தை நிறுவியது? இந்த கொஸ்டினுக்கு answer option B Neelakanta Brahmachari. நந்திமலையில் யார் தனது அரசியல் வாழ்விற்கு பிறகு ஆசிரமத்தை நிறுவியது? நீலகண்ட பிரம்மாச்சாரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், காலவரிசை அல்லது நிகழ்வு ஒழுங்குபடுத்துதல். பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படி ஒழுங்கமைக்கவும். வைக்கம் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, இது பிப்ரவரி மாசம் நடந்திருக்கும். சேரமான் தேவி குருகுல சர்ச்சை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு தான் இதுவும். இந்திய எதிர்ப்பு போராட்டம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலயும் நடந்திருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலயும் நடந்திருக்கும். தனிநபர் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. இப்படி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வைக்கம் சத்தியாகிரகம், ரெண்டு சேரன் மகாதேவி குருகுல சர்ச்சை, மூணு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுன்னு வச்சுட்டோம்னா இந்திய எதிர்ப்பு போராட்டம் வரணும். இவங்க வந்து மூணு வந்து தனிநபர் சத்தியாகிரகமும் அடுத்து கடைசியா வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டமும் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் சுப்பிரமணிய சிவாவை பற்றி தவறான கூற்று எது? இந்த கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா தவறான கூற்று எதுன்னு கொடுத்துட்டு ஆனா கீழே எல்லாமே சரியாதான் கொடுத்துருக்காங்க. என்னன்னா சுப்பிரமணிய சிவா தர்ம பரிபாலன சமாஜம் என்ற அமைப்பை திருவனந்தபுரத்தில் ஏற்படுத்தினார். இவர் தூத்துக்குடி கோரல் மில் வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்டார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ஞானபானு என்ற மாத இதழை சென்னையில் ஆரம்பித்தார். இவர் பாரத ஆசிரமம் என்ற அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் காரைக்குடியில் ஆரம்பித்தார். இது எல்லாமே சரிதான். இது வந்து இவரை பத்தி விக்கிபீடியால போட்டோம்னாவே இந்த எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஒன்னு ரெண்டு மூணு நாலு சரி, நாலுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் டேஸ் தலைமையில் நடைபெற்றது? வ உ சி. தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் டேஸ் தலைமையில் நடைபெற்றது? வ உ சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. திராவிடர் இல்லம் நடேசனார், தொழிலாளன் சிங்காரவேலர், தனித்தமிழ் இயக்கம் மறைமலை அடிகள், ஜீவிய சரித சுருக்கம் இரட்டைமலை சீனிவாசன். திராவிடர் இல்லம் நடேசனார், தொழிலாளன் ஆஹ் சிங்காரவேலர், தனித்தமிழ் இயக்கம் மறைமலை அடிகள், ஜீவிய சரித சுருக்கம் இரட்டைமலை சீனிவாசன். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாலு மூணு ஒன்னு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியாக பொருந்தியுள்ளவற்றை தேர்ந்தெடுக்கவும். பாரதிதாசன் குயில் பாட்டு, பாரதியார் தான் குயில் பாட்டு. திருவி கல்யாண சுந்தரம் நவசக்தி, இது கரெக்டு. சுப்பிரமணிய சிவா சுதேசிமித்திரனின் பதிப்பாசிரியர். சுப்பிரமணிய பாரதியார் தான் சுதேசிமித்திரனின் பதிப்பாசிரியர். ஜீவானந்தம் மூக்காண்டி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டு மற்றும் நாலு சரி.
ரெண்டும் நாலு சரி, ஒன்னு மூணு வந்து தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜீவானந்தம் குறித்த தகவல்களில் சரியானவை என்னன்னா, ஜீவானந்தம் உண்மை விளக்க நிலையம் எனும் ஆசிரமத்தை தோற்றுவித்தார். இது சரி. இவர் சுசீந்திரத்தில் நடைபெற்ற கோயில் நுழைவு போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. இவர் கலந்திருக்கிறாரு, ஆனா கலந்து கொள்ளவில்லைன்னு இதுல கொடுத்திருக்காங்க. ஜீவானந்தம் காந்தி ஆசிரமத்தை சிறுவயலில் நிறுவவில்லை. ஆனா சிறுவயல்ல வந்து காந்தி ஆசிரமம் நிறுவியிருக்காரு. இவர் வைக்கம் போராட்டத்தில் ஈடுபட்டார். இதுவும் கரெக்ட். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஒன்னு மற்றும் நாலு மட்டும் சரி. இந்த ரெண்டும் மூணு வந்து இவர் பண்ணியிருக்காரு, ஆனா இங்க பண்ணலைன்னு கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒடுக்கப்பட்ட மக்களின் கருத்துக்களுக்காக வட்டமேசை மாநாட்டில் குரல் கொடுத்தவர் இரட்டைமலை சீனிவாசன். ஒடுக்கப்பட்ட மக்களின் கருத்துக்களுக்காக வட்டமேசை மாநாட்டில் குரல் கொடுத்தவர், இந்த கொஸ்டினுக்கு answer option B Rettaimalai Srinivasan. Next question, தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்திய விடுதலை இயக்கம் உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட டேஸ் ஊக்குவிப்பதற்காக. என்னன்னா பிராமணர் அல்லாதவர்களின் அரசியல் நலனை. இந்த தென்னிந்திய விடுதலை இயக்கம் பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதவர்களின் அரசியல் நலனை ஊக்குவிக்கிறதுக்காக தான் தொடங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்வு செய்க. சென்னை வாசிகள் சங்கம் தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. சென்னை வாசிகள் சங்கம் தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், முத்துலட்சுமி அம்மையார் பற்றிய சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மருத்துவர். முத்துலட்சுமி அம்மையார் பற்றிய சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும், மருத்துவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று. இரட்டைமலை சீனிவாசனின் தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களால் சிறப்பு செய்யப்பட்டார். காரணம், இவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதி, சமத்துவம் மற்றும் சமூக உரிமைகள் ஆகியவற்றுக்காக போராடினார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி கூற்றும் காரணமும் சரி, காரணம் கூற்றின் சரியான விளக்கமாகும். கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். இந்த காரணமும் கூற்றை வந்து சரியா விளக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிராமணர்கள் நவீன கல்வியினால் அதிக நன்மை அடைந்தனர், அதன் மூலம் அதிகமான அரசு வேலை பெற்றனர் என்பது பிராமணர் அல்லாதார் இயக்கம் தென்னிந்தியாவில் உருவாக அமைந்த காரணங்களில் ஒன்று. ஆகையினால் அரசு வேலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீட்டிற்கான கோரிக்கைகள் உருவாயின உருவாகின. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது அல்லது எவைன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்னு மற்றும் ரெண்டு, ரெண்டுமே சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சட்டமன்ற மேலவையில் தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்திய தமிழ்நாட்டைச் சேர்ந்த பட்டியல் சாதியை சேர்ந்த முதல் பிரதிநிதி எம் சி ராஜா. என்னன்னா மயிலை சின்னத்தம்பி ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க இவரை.
அதுதான் சுருக்கி எம் சி ராஜான்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சட்டமன்ற மேலவையில் தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்திய தமிழ்நாட்டைச் சேர்ந்த பட்டியல் சாதியைச் சேர்ந்த முதல் பிரதிநிதி M C Raja. Next question, தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜமீன்தாரி முறையை ஒழிக்க பரிந்துரை செய்த குழுவின் பெயரை குறிப்பிடுக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி பிரகாசம் குழு. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜமீன்தார் முறையை ஒழிக்க பரிந்துரை செய்த குழுவின் பெயரை குறிப்பிடுக, பிரகாசம் குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த கூற்றுகள் அயோத்திதாச பண்டிதர் பற்றி சரியானது? இதுல அவர் ஆதி திராவிட மகாஜன சபையை உருவாக்கினார். இது தப்பு. ஏன்னா அவர் வந்து திராவிட மகாஜன சபை தான் உருவாக்கி இருப்பாரு. ஆதி திராவிட மகாஜன சபை வந்து இரட்டைமலை சீனிவாசன் தான் உருவாக்கி இருப்பாரு. இவர் சாகித்ய பௌத்த சமூகம் என்ற அமைப்பை உருவாக்கினார். இது கரெக்டு. இவர் தீண்டத்தகாதோர் ஊழியர் சங்கத்தில் சேர்ந்தார். இது தப்பு. அவர் ஒரு பைசா தமிழன் என்ற செய்தித்தாளை வெளியிட்டார். இதுவும் சரி. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து சரியானதுதான் கேட்டிருக்காங்க. ரெண்டும் நாலும் சரி, ஒன்னும் மூணும் வந்து தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்வு செய்க. வாஞ்சிநாதன் உறுப்பினராக இருந்த புரட்சிகர தேசியவாத குழுவின் பெயர் பாரத மாதா குழு. வாஞ்சிநாதன் உறுப்பினராக இருந்த புரட்சிகர தேசியவாத குழுவின் பெயர், இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பாரத மாதா குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொழிலாளன் எனும் தமிழ் செய்தித்தாளை வெளியிட்டவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மா சிங்காரவேலர். தொழிலாளன் எனும் தமிழ் செய்தித்தாளை வெளியிட்டவர் யார்? மா சிங்காரவேலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ப ஜீவானந்தம் சுயமரியாதை பொது உடைமை கட்சியை ஆரம்பித்தார். காரணம், அரசு பணிகளில் வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தை பெற திட்டம் வைத்திருந்தார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஏ சரி, ஆனால் காரணம் வந்து தப்பு, ஆர் வந்து தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியானவற்றை பொறுத்துக. பிரிட்டிஷ் இந்தியாவின் சுதேசி இயக்கத்துடன் தொடர்புடைய ஆளுமைகள். இதுல ஃபர்ஸ்ட் வந்து சுதேசி வஸ்து பிரசாரிணி சபா அப்படிங்கிறது லோக்மானிய பாலகங்காதர திலக், சுதேசி சங்கம் சுப்பிரமணிய பாரதி, சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனம் வி ஓ சிதம்பரம் அதாவது வ உ சி, சுதேசி பந்தக் சமிதி அப்படிங்கிறது ஜி சுப்பிரமணியன் கொடுத்திருக்காங்க. ஆனா இது வந்து அஸ்வினி குமார் தத்தா அப்படிங்கிறவர் தான் உருவாக்கி இருப்பாரு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஒன்னு ரெண்டு மற்றும் மூணு சரி, இந்த நாலு மட்டும் தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. வைத்தியநாத ஐயர் ஆலய நுழைவு, ருக்மணி லட்சுமிபதி துணை சபாநாயகர், பிரகாசம் ஆந்திர கேசரி, வரதராஜுலு நாயுடு மதுரை ஹார்வி தொழிற்சங்க வேலை நிறுத்தம். வைத்தியநாத ஐயர் ஆலய நுழைவு, ருக்மணி லட்சுமிபதி துணை சபாநாயகர், பிரகாசம் ஆந்திர கேசரி, வரதராஜுலு நாயுடு மதுரை ஹார்வி தொழிற்சங்க வேலை நிறுத்தம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி நாலு மூணு ரெண்டு ஒன்னு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா பொறுப்பேற்றார். ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்தார். முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை யாகுப் ஹசன் நிறுவினார். இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அனைத்தும் சரி, இந்த நாலுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையின் கீழ் நடைபெற்ற வேதாரண்யம் நடையின் போது கலந்து கொண்ட சத்தியாகிரகிகள் எத்தனை பேர்? தொண்ணூத்தி எட்டு. தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையின் கீழ் நடைபெற்ற வேதாரண்யம் நடையின் போது கலந்து கொண்ட சத்தியாகிரகிகள் எத்தனை பேர்? தொண்ணூத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும், விடுதலை வேட்கை வேட்கை வெறி கொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும், விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருபவர்களில் யார் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில் இந்திய சமுதாய சீர்திருத்தவாதியை தொடங்கியவர்? இந்த கொஸ்டினுக்கு answer option B K N Natarajan. பின்வருபவர்களில் யார் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில் இந்திய சமுதாய சீர்திருத்தவாதியை தொடங்கியவர்? K N Natarajan. Next question, தமிழ்நாட்டை சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட ஆஹ் அந்த நாளை டேஸ் தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி சுதேசி தினம். தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை டேஸ் தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர். சுதேசி தினம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றை காலவரிசைப்படுத்துக. இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, பாரத மாதா சங்கம் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இந்த நீலகண்ட பிரம்மச்சாரி உருவாக்கியிருப்பாரு. சென்னை மகாஜன சபை இது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. ஹோம் ரூல் இயக்கம் இந்த தன்னாட்சி இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. மதராஸ் திராவிட சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல உருவாக்கியிருப்பாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல நீதி கட்சி அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சென்னை மகாஜன சபை, அப்புறம் பாரத மாதா சங்கம், அதுக்கடுத்து மதராஸ் திராவிடா சங்கம், அப்புறம் ஹோம் ரூல் இயக்கம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டு ஒன்னு நாலு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆஸ் கொலை வழக்கில் முதல் குற்றவாளி யார்? இந்த கொஸ்டினுக்கு answer option B Neelakanta Brahmachari. இதுல வாஞ்சிநாதனும் கொடுத்திருக்காங்க. ஏன்னா வாஞ்சிநாதனும் வந்து ஆசு கொன்னுட்டு அவரும் தற்கொலை பண்ணிக்குவாரு. அப்ப அந்த வழக்கு விசாரிக்கிறதுக்கு மீதி இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தா இந்த நீலகண்ட பிரம்மச்சாரி தான் முதல் குற்றவாளி, அதாவது ஏ ஒன் அக்யூஸ்டா இருப்பாரு. ஏன்னா நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கினா அந்த பாரத மாதா சங்கத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆங்கிலேய அதிகாரிகளை சுட்டு கொன்னுட்டு இந்த தேசத்தை காப்பாத்தணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட முழக்கமா இருந்திருக்கும். அதுபடிதான் பாத்தீங்கன்னா வாஞ்சிநாதன் போய் அந்த ஆசை வந்து சுட்டு கொன்றிருப்பாரு. அதனால இதுல வந்து ஃபர்ஸ்ட் குற்றவாளி யாருன்னா நீலகண்ட பிரம்மச்சாரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக.
பின்வருவனவற்றை பொறுத்துக. ஈவேரா பெரியார் குடியரசு, டி முத்துச்சாமி முதல் இந்திய நீதிபதி, மெட்ராஸ் மகாஜன சபை வீரராகவாச்சாரி, பாரதியார் புதுச்சேரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாலு ஒன்னு ரெண்டு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியாக பொருந்தியுள்ளவற்றை தேர்வு செய்க. ராஜாஜி சக்கரவர்த்தி திருமகள், சுப்பிரமணிய சிவா பிரபஞ்சமித்திரன், பாரதியார் கடவுள் ஒருவரே. இந்த கடவுள் ஒருவரே அப்படிங்கிற புக் எழுதுனதும் வ உ சி தான், பாரதியார் வரமாட்டாங்க. ஆஹ் வ உ சி மெய்யறிவு, இது சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்னு ரெண்டு மற்றும் நாலு சரி, மூணு மட்டும் தப்பு. ஏன்னா இந்த கடவுள் ஒருவரே அப்படின்னு புக் எழுதுனது வ உ சி தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை வருவாய் வாரியம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்னில் ஒரு உத்தரவை அறிவித்தது. இது நிலையான ஒழுங்கு எண் நூத்தி இருபத்தி எட்டு பிரிவு ரெண்டு என பிரபலமாக அறியப்பட்டது. நிலையான ஒழுங்கின் நோக்கங்கள் என்ன? என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, அரசாங்கத்தில் வருவாய் சேவையில் உள்ள பிராமணர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துதல், அரசாங்கத்தில் பிராமணர் அல்லாதவர்களுக்கான அனைத்து காலி இடங்களையும் நிரப்ப வேண்டும், அரசியலமைப்பு முறைகள் மூலம் முழு பொறுப்பான அரசாங்கத்தின் இலக்கை அடைய முயன்றது. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஒன்னு மற்றும் ரெண்டு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை ராஜாஜி தொடங்கிய நாள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை ராஜாஜி தொடங்கிய நாள் எது? ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணாம் ஆண்டில் சென்னை மாகாணத்தில் சதி ஒழிப்பு திட்டத்தை முதன் முதலில் டேஸ் என்பவரால் கொண்டு வரப்பட்டது. இந்த கொஸ்டினுக்கு answer option C G M Lushington. ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணாம் ஆண்டில் சென்னை மாகாணத்தில் சதி ஒழிப்பு திட்டத்தை முதன் முதலில் டேஸ் என்பவரால் கொண்டு வரப்பட்டது G M Lushington. Next question, மெட்ராஸுக்கு அருகிலுள்ள உதயவனம் என்ற இடத்தில் சத்தியாகிரகி முகாமை அமைத்தவர் டி பிரகாசம். மெட்ராஸுக்கு அருகில் உள்ள உதயவனம் என்ற இடத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer option D T Prakasam. Next question, பின்வரும் கூற்றுகளில் தமிழ்நாட்டில் தன்னாட்சி கிளர்ச்சி பற்றி தவறானவை எது? இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, இதன் முதல் கூட்டம் கோவையில் வி பி மாதவராவ் தலைமையில் நடைபெற்றது. ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் எழும்பூர் ரயில் நிலையம் எதிரில் பெருத்த ஆர்ப்பாட்டத்தை மாணவர்கள் அரங்கேற்றினர். ஆளுநர் பென்டன்லண்ட் பிரபு தன்னாட்சி கூட்டின் அரசியல் செயல்பாடுகளில் பங்கேற்க மாணவர்களுக்கு தடை விதித்தார். அன்னி பெசன்டின் கைதிற்கு பிறகு தன்னாட்சி கிளர்ச்சியில் ராஜகோபாலாச்சாரியார் ஈடுபட்டார். இந்த டி தப்பு. என்னன்னா ஏவும் டியும் தப்பு, பியும் சியும் சரி. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஏ மற்றும் டி தவறானதுதான் எதுன்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. தோற்றுவித்தவர்களுடன் தொடர்புடைய செய்தித்தாளை சரியாக பொருத்தவும்.
Richard Johnson Madras Courier, G P Pillai Madras G P Pillai வந்து மெட்ராஸ் ஸ்டாண்டர்டு, சார்லஸ் லாசன் மற்றும் ஹென்றி ஹார்னிஸ் வந்து மெட்ராஸ் மெயில், அதாவது மதராஸ் மெயில், ஜி சுப்பிரமணிய ஐயர் வந்து தி ஹிந்து. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மூணு ரெண்டு நாலு. இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு இந்த டாபிக் இருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.